மூவரில் சிறந்தவன் திருடனே, இதான் அந்த கதை. இந்த கதை வந்து வேதாளம் வந்து விக்ரமாதித்தனுக்கு சொன்னுச்சான். அது என்ன கதைன்னு பார்ப்போமா? ஒரு ஊரில் தனஞ்சயன் அர்ஜுன்னு ரெண்டு பேர் இருந்தாங்களாம். இந்த தனஞ்சயனுக்கு பத்மாவதினு ஒரு தங்கச்சி இருந்தாங்களாம். அந்த பத்மாவதியை அர்ஜுன்கிறவன் என்ன பண்ணான், அவளுக்கே தெரியாமல் ஆசைப்பட்டு விரும்பிட்டு இருந்தானாம். அர்ஜுன் விரும்புறது தனஞ்சயனுக்கு தெரியாது. இருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, பத்மாவதிக்கு ஒரு சிறந்த மணமகனை பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணி வச்சுட்டாங்களாம். சரி, கல்யாண நாளும் குறிச்சிட்டாங்க, திருமணமும் முடிஞ்சுதான். ஆனால் அர்ஜுன் என்ன பண்ணிட்டான், உன் மேலே நான் ஆசைப்பட்டேன்னு சொல்லி பத்மாவதிக்கிட்ட போய் சொல்லி, நீ வந்து கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, நீ வந்து உன்னோட கணவனோட இருக்காமல் நீ என்னிட்ட வந்துடணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி பத்மாவதி என்ன பண்ணாலாம், சரி அதே மாதிரியே நான் உனக்கு செய்கிறேன்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாலாம். திருமணத்தன்னைக்கு என்ன பண்ணாங்களாம், பத்மாவதி வந்து தன்னுடைய கணவன்கிட்ட சொன்னாலாம், என் மேலே வந்து அர்ஜுன்கிறவர் ஆசைப்பட்டிருக்காரு, அதனால் நான் அவருக்கு வந்து ஒரு வாக்கு கொடுத்துருக்கேன், அதனால் அவர் கூப்பிட்டாரு, நான் என்னன்னு போய் கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டு இருந்தாங்களாம். வந்துட்டு இருக்கும்போது காட்டுப்பகுதியில் ஒரு திருடன் என்ன பண்ணான்னா, அவளோட நகையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக அவளை வழி மறைச்சி, நீ அழகாக இருக்க, இருந்தாலும் இந்த நகையெல்லாம் நீ என்கிட்ட கொடுத்துடு, ஆனால் இந்த அழகும் இந்த நகையும் வந்து உனக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குது, இருந்தாலும் நான் வந்து உன் மேலே ஆசையும் படுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இரு, அர்ஜுன்கிறவர் என் மேலே ஆசைப்பட்டாரு, அவரை போய் நான் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், போய் அவரை பார்த்துட்டு வந்து உனக்கு இந்த நகையெல்லாம் திருப்பி தர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த திருடன்ட்ட என்ன பண்ணலாம், வாக்கு கொடுத்துட்டு அவர்கிட்டையும் சத்தியம்லாம் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டாலாம்.